போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பில் பாடசாலை மாணவர்களை தெளிவுபடுத்தும் வேலைத்திட்டம் ஒன்று நாவலப்பிட்டியில் அண்மையில் நடைபெற்றது. சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் ஜெகத் வீரசிங்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
ලංකාවේ බන්ධනාගාර 36යි.
இலங்கையில் உள்ள சிறைச்சாலைகளின் எண்ணிக்கை 36. அந்த சிறைச்சாலைகளில் 10,500 பேரை மாத்திரமே தடுத்து வைக்க முடியும். எனினும் இலங்கையில் உள்ள சிறைச்சாலைகளில் 36,000 பேரை தடுத்து வைத்துள்ளோம். அதில் 65 வீதமானோர் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுடன் தொடர்புபட்டவர்கள். 5 வயதிற்கும் குறைந்த ஆண் பிள்ளைகள் 19 பேர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். பெண் பிள்ளைகள் 23 பேர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக 42 சிறுவர்கள் இலங்கையில் உள்ள வெவ்வேறு சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தாய் செய்த தவறினால் 5 வயதுக்கும் குறைவான 42 சிறுவர்கள் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதேபோன்று தூக்கு தண்டனை நிர்ணயிக்கப்பட்ட 805 ஆண் சிறை கைதிகளும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தூக்கு தண்டனை நிர்ணயிக்கப்பட்டுள்ள 21 பெண் சிறை கைதிகள் இருக்கின்றனர். தென் மாகாணத்திலேயே பாதாள உலக குழுவினரின் செயற்பாடுகள் முதலிடத்தில் காணப்படுகின்றன. கல்வியில் சிறந்த சமூகம் ஒன்று எவ்வாறு வாடகைக்கு நிதி வழங்கி கொலை செய்யும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது என நினைத்து பார்க்க முடியவில்லை. பாரிய அளவிலான போதைப் பொருள் எவ்வாறு இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டது என்று நினைத்து பார்க்க முடியவில்லை. போலீசாருக்கு பாரிய அளவிலான பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. சிறுவர்கள் பாரிய அளவில் போதைப் பொருட்களின் பக்கம் திரும்புகின்றனர். ஒரு போதைப் பொருள் இருக்கிறது. அந்த போதைப் பொருளை பயன்படுத்தினால் 2 வருடங்களில் அந்த போதைப் பொருள் அழிவை ஏற்படுத்தும். அந்த போதைப் பொருள் தொடர்பிலேயே இந்த நாட்களில் அதிகம் கதைத்துக் கொண்டிருக்கிறோம். அது ஒரு போதைப் பொருள் அல்ல, அது ஒரு ரசாயன கலவையாகும். பல ரசாயனங்கள் இணைந்து அந்த கலவை செய்யப்படுகிறது. அதனை அருந்தினால் 2 வருடங்களில் உயிரிழக்கும் நிலைமைக்கு தள்ளப்படுவோம். அவ்வளவு தூரம் அந்த போதைப் பொருள் பாரதூர தன்மையை கொண்டது. நாட்டில் உள்ள பாரதூரமான போதைப் பொருள் கடத்தல்காரர்களை கட்டாயமாக தூக்கிலிட வேண்டும். அவர்கள் தேசத்தையே அழிக்கின்றனர். எனவே போதைப் பொருள் கடத்தல்காரர்களை கட்டாயமாக தூக்கிலிட வேண்டும்.
නිරන්තරයෙන් මහා පරිමාණයේ මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කාරයෝ එල්ලා මැරිය යුතුමයි.